என் சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உலக தமிழ் செம்மொழி மாநாட்டின் மூன்றாம் நாளான இன்று Tamil இணைய மாநாட்டின் இரண்டாம் நாளான இன்றைய மதிய அமர்வு தற்பொழுது துவங்கப்பட்டுள்ளது. கணினி வழி Tamil கற்றல் எனும் தலைப்பில் நடக்கவுள்ள இந்த அமர்விற்கு பன்னாட்டு Tamil பயிற்சி இணையத்தைச் சார்ந்த முனைவர் ப. அவர்கள் தலைமை ஏற்கவுள்ளார். முனைவர் ப. அருணக்கீரன் Tamil இணைய பல்கலைக்கழக இவருடைய முயற்சிகளால் உலகெங்கிலும் உள்ள Tamil மாணவர்களிடையே Tamil இணைய பல்கலைக்கழகத்தின் பாடங்கள் மிகவும் பிரபலமாகியுள்ளது. இவரது முயற்சியால் உலகெங்கிலும் உள்ள மாணவர்கள் Tamil புலமை அடைந்து வருகின்றனர். கலந்து கொண்டு உத்தமத்துக்கு பெருமை சேர்க்கிறார். அவர்களை இந்நிகழ்வுக்கு தலைமை நன்றி.
இவர் தமிழாசிரியர் இல்லை, தமிழை கற்றுத்தந்தவரும் இல்லை. அக்கவுண்ட்ஸ் அண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர். அவருடைய டெசிக்னேஷன் ராஜராஜேஸ்வரி பொறியியல் கல்லூரியில் அக்கவுண்ட்ஸ் அண்ட் கணக்காளர். கணக்காளருக்கு எப்படி தமிழை சொல்லிக் கொடுப்பேன்? தமிழ் ஆசிரியர்களுக்கும் இப்பொழுதுமே கொஞ்சம் தகராறு. எப்படி சொல்லிக் கொடுப்பது என்பது சொல்ல வருகிறார். அவரை வகுப்பறை கணினியில் Tamil கல்வி என்ற தலைப்பை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். வகுப்பறை கணினியில் Tamil கல்வி என்ற என் ஆய்வை நான் இங்கு சமர்ப்பிக்கிறேன். எளிய நடையில் Tamil நூல்கள் எழுதிடவும் வேண்டும். வெளியுலகில் சிந்தனையில் புதிது பெயர்களெல்லாம் கண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு தென்தமிழை செழுந்தமிழாய் செய்திடவும் வேண்டும். உலகின் அறங்களுக்கும் துறைதோறும் நூற்கள் ஒருத்தர் தயை இல்லாமல் ஊரறி எவ்விடத்தும் பாய்ச்சிட வேண்டும். பாவேந்தர் பாரதிதாசன். வகுப்பறையில் கணினி வழியில் Tamil கல்வியை எளிமையான முறையில் கற்பித்து காட்டுவது இவ்வாய்வின் நோக்கம். மொழியின் சிறப்பு. மொழி என்பது வார்த்தையில் கற்பதும் கற்பிப்பதும் புதுமையாகவும் எளிமையாகவும். உலக மொழிகள் பலவற்றில் வகைப்படுத்தப்பட்டுள்ள மொழி குடும்பங்கள் அனைத்திற்கும் வேர்ச்சொல்லை வழங்கியது Tamil மொழி என்பது அறிஞர்கள் ஏற்று. இதன் மூலம் Tamil பொறுப்பு நமக்கு உண்டு.
கணினியின் பயன். இத்தகைய சிறப்பு வாய்ந்த Tamil மொழி கணினி பரிணாமங்களை கடந்துவிட்டது. Tamil கற்றல் மேம்பாட்டிற்கு உதவும் பயன்படு பொருளாகவும் பாடம் பயிற்றும் ஆசிரியராகவும் கணினி பயன்படுகிறது. கற்பித்தலில் புதுமையையும் புரட்சியையும் ஏற்படுத்தும் ஆற்றல் கணினி கல்விக்கு உண்டு. முதல்லலாம் பார்த்தோம்னா நம்ம Tamil டைப் பண்றதுக்கு நிறையா கீபோர்டு, அப்புறம் வந்து ஃபாண்ட் பிரச்சனை இதெல்லாம் இருந்தது. இப்போ வந்து அதெல்லாம் மாறி செல்போன்லேயே Tamil நம்ம வந்து இது பண்ற அளவுக்கு வந்திருக்கோம். நம்ம திட்டமிட்ட பாடப்பொருள் வழியாக கணினி கல்வி அளிப்பதால் மாணவரின் கற்றல் நிலை மேம்பட வழி உண்டு. இதற்கு தமிழாசிரியர்கள் அடிப்படை தகவல் தொடர்பு தொழில்நுட்பத்திறன் பெற்றிருப்பவராக இருத்தல் வேண்டும். இதற்கு தமிழாசிரியர்கள் ஆற்ற வேண்டிய பணிகள் பல உள்ளன. பள்ளியிலும் பள்ளிக்கு புறத்தேயும் இதர ஆசிரியர்களோடு இணைந்து எளிய முறையில் பாடத்திட்டத்திற்கேற்ப நழுவல் படக்காட்சிகளை குறுந்தகட்டில் பதிவு செய்யலாம். Tamil எழுத்துக்களையும் Tamil இலக்கியங்களையும் நழுவல் படக்காட்சிகளாக தயாரித்து வகுப்பறையில் கணினி வாயிலாக எளிமையான முறையில் தமிழை கற்பிக்கலாம். பல எழுத்துருக்களை ஃபாண்ட்ஸ் பயன்படுத்தாமல் ஒருங்குறியீட்டு முறையினை பயன்படுத்தலாம். Tamil மொழியின் வருங்காலம். தமிழுக்கு தனி அடையாளம் அதன் பண்பாடு. தமிழ்நாட்டில் Tamil கற்பது பண்பாட்டிற்காகவும் பொருளாதார தேவைக்காகவும் உள்ளது.